சில புள்ளி விவரங்களை நம்ம சிந்திக்கவே கூடாது. அப்படி நம்ம சிந்திக்கக்கூடாத ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஆண்டுதோறும் சராசரி மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் 950 மில்லிமீட்டரும், ஆந்திராவில் 902 மில்லிமீட்டரும், கர்நாடகாவில் 722 மில்லிமீட்டரும் மழை பொழியுது. மாநிலங்களின் மொத்த அணைகள் மூலமாட்டு இவ்வளவு நீரை சேமிக்கலாம் அப்படின்னு ஒரு திறன் உண்டு. அதை பார்ப்போம். ஆந்திரா 919 டிஎம்சி நீர் வரைக்கும் சேமிக்கலாம். அதே மாதிரி கர்நாடகா 580 டிஎம்சி நீரையும், தமிழ்நாடு 170 டிஎம்சி நீரையும் அதிகபட்சமாக சேமிக்கலாம். சரி, இனிமேல் மொத்த அணைகளை பார்ப்போம். ஆந்திராவில் மொத்தமாட்டு 343 அணைகள் இருக்குது. கர்நாடகாவில் 231 அணைகளும், தமிழ்நாட்டில் 116 அணைகளும் இருக்குது. 950 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு பெய்யக்கூடிய தமிழ்நாட்டில் மொத்தமாக இருக்கக்கூடிய அணைகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 116 அணைகள் மட்டும்தான்.